ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசாம அலட்சியப்படுத்துறவங்க கிட்ட இந்த மூன்று செயலை செய்தா போதுங்க, கண்டிப்பா உங்க மதிப்பு விண்ணை தொடும். நம்புறீங்களா? நீங்க பேசாம அலட்சியப்படுத்தின உறவுகள்கிட்ட மூன்று செயல்களை செய்யும் போது அவங்க உங்க மதிப்பையும் உணர்வாங்க. அது மட்டும் இல்லாம உங்க மதிப்பு விண்ணை தொட அளவுக்கு உயர்ந்த நிலைமைக்கு வரும். சரியா? இப்ப அந்த மூன்று செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அதே போல எதனால அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அலட்சியப்படுத்தக்கூடிய ரீசன் தெரிஞ்சாதான் அவங்க உங்க மதிப்பை உணர்ந்து தேடி வர வைக்க முடியும். ஓகேவா? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? பாருங்க, பேசாம அலட்சியப்படுத்துகிற உறவுகள் முதல்ல உங்ககிட்ட மதிப்பா, அன்பா, மரியாதையா நடந்திருப்பாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உண்மைதானே? இப்போ அந்த மதிப்பு மரியாதை எல்லாமே மலையேறி போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா சுத்தமா மதிக்கிறது இல்ல, உங்களை ஒரு மனுஷனா வர யோசிக்கிறது இல்ல. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்க அன்பை ஏளனமா பாக்குறது, உங்க அன்போட மதிப்பு தெரியாம இருக்கிறது, உங்க மரியாதையை உணராதவர்களா இருக்கிறதுனால இந்த அலட்சியம் வருது. சிலவங்களை பாருங்க, ஒரு உறவு இருந்த உடனே அந்த உறவு பற்றின எல்லா ரகசியங்களையும் தெரிஞ்சுட்டு புதுசா ஒரு உறவு வந்த உடனே இதுக்கு அது பெஸ்ட்னு சொல்லி இதை கலத்தி விட்டுட்டு அங்க ஓடிடுவாங்க. இப்படி ஏதோ ஒரு ரீசன்னால உங்களை அலட்சியமா பாக்குறது, அலட்சியமா பேசுறது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். ஆனா இன்னைக்கு பாருங்க, நிறைய உறவுகள் வந்து அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தெரியுமா? பணத்துக்கு. இந்த பணம் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா மதிப்பு வருது, மரியாதை வருது, எல்லாமே வருது. சரி, இப்போ அந்த அலட்சியப்படுத்தின உறவுகள்கிட்ட நம்ம என்ன செயல்களை செய்யலாம் அப்படின்னா, அந்த சிந்தனைகளை முதல்ல நிறுத்துங்க. எந்த சிந்தனை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க ஓடி ஓடி அன்பை கொட்டி கொடுத்த பிறகும் உங்களை ஒரு மனுஷனாகவே யோசிக்காத அந்த நபரை நினைச்சு பூதாம கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க பாருங்க. இந்த சிந்தனைகளை நிறுத்தணும். எப்ப கால் பண்ணுவாங்க, எப்ப பேசுவாங்க, எப்ப நம்மளுக்காக டைம் ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எனி டைம் அவங்கள பற்றின யோசனைகள் இருக்கும்ல, இதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்றேன். சரியா? இனி அவங்கள பற்றி யோசிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வாங்க. இப்ப நீங்க யோசிக்கலாம், சரி நான் அவங்கள பற்றி யோசிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், ஆனாலும் என்னால அவங்க ஞாபகங்கள்ல இருந்து வெளியே வர முடியல. எனி டைம் பாருங்க, எப்பெல்லாம் அவங்கள யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம்னா அப்பந்தான் அவங்க ஞாபகங்கள் அதிகமா வரும். உண்மையா இல்லையா? உண்மை. அதாவது முதல்ல அவங்க ஞாபகமா இருக்கிற அந்த நினைவுகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்க மனசுக்குள்ள வரணும்.
சரியா? அந்த எண்ணங்கள் மனசுக்குள்ள வந்தாதான் நீங்க அவங்க ஞாபகங்கள்ல இருந்து வெளியே வர முடியும். அதுல ஒரு கிளீனான ஒரு முடிவு எடுக்கணும். இனி நான் அவங்கள பற்றின எண்ணங்களை நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள நீங்களே சொல்லிக்கிட்டு அந்த ஞாபகங்கள் வராம இருக்கிறதுக்கு சின்ன சின்ன செயல்கள்ல ஈடுபடணும். இப்போ நீங்க அந்த ஞாபகங்கள்ல இருந்து வெளியே வர புதுசா ஏதாவது கத்துக்குங்க. அந்த புதுசா கத்துக்கிட்டதை பழையபடியும் இன்னும் கொஞ்சம் அதுல ஏதாவது பண்ணி இன்னும் அதை டெவலப் பண்ண முடியுமா? எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஏதாவது ஒரு நல்ல ஒரு தொழிலை கத்துக்குங்க. அந்த தொழில இன்னும் அதிக அளவு பெஸ்டா என்னால கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத பாருங்க. அதே போல சிலவங்க வந்து அதிகமா கவிதை எழுதுவாங்க. அந்த கவிதையில வெரைட்டி வெரைட்டியா எழுதுங்க. படம் வரைவாங்க. அந்த படத்தை அழகா ரசிச்சு இன்னும் நல்லா அழகா பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற திறமைய இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுங்க. இப்படி நீங்க அந்த திறமையில முழுவதுமாக உங்க கவனத்தை செலுத்தும் போது, இல்லைன்னா சிலவங்களுக்கு வந்து டெய்லரிங் தெரியும். அப்ப அந்த டெய்லரிங்ல வெரைட்டி வெரைட்டியா புது புது விதத்துல கண்டுபிடிச்சு புது புது ட்ரெஸ்ஸை மேக் பண்ணுங்க. இப்படி ஏதோ ஒரு திறமை உங்களுக்குள்ள இருக்குன்னா அந்த திறமையில வளர என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த கவனத்தை அவங்களுக்கு கொடுக்காம இதுல நீங்க உங்க கவனத்தை முழுவதுமா செலுத்தும் போது அவங்கள பற்றின அந்த எண்ணங்கள் வராது. சரியா? அதே போல உங்க ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. உங்களுக்காக வாழுங்க. உங்க ஆரோக்கியம், நல்ல ஹெல்த்தான ஃபுட்டை சாப்பிடுங்க. அதே போல சின்ன சின்ன நடைப்பயிற்சி, ஒரு நாளைக்கு 20 நிமிடமாவது நடைப்பயிற்சி பண்ணுங்க. 20 நிமிஷம் இல்ல, ஒரு நாளைக்கு ஃபுல் டே அவங்கள பற்றி யோசிக்கிற நீங்க இனி உங்க உடம்பு ஆரோக்கியத்துக்காக 20 நிமிஷம் நடைப்பயிற்சி பண்ணலாம். அதே போல ப்ரேயர் பண்ணலாம். அதாவது இன்னைக்கு இருக்கிற அந்த நாட்கள் அழகா வருதா, நடக்குதா, எனக்கிட்ட என்ன மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தனியா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்து உங்களை நீங்களே சோதிங்க. சோதிச்சுட்டு உங்களுக்காக நீங்க என்ன பண்ணலாம், தியானம் பண்ணலாம், ப்ரேயர் பண்ணலாம். இது என்ன ஆகும் அப்படின்னா உங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ணும். அவங்க நினைவுகள்ல இருந்து வெளியே வர இது ஹெல்ப் பண்ணும். அதனாலதான் சொல்றேன். சரியா? இத பண்ணலாம். அதே போல சின்ன சின்ன கார்டனிங் வளர்த்து அதுல இருக்கிற அந்த இயற்கையை ரசிங்க. இப்படி இருக்கும்போது உங்க மனசு எப்பவுமே ஒரு சந்தோஷமான ஒரு நிலைமைக்கு உள்ள வரும்.
ரெண்டாவது, முதல்ல என்னன்னா உடனடியாக நிறுத்துங்கள், நினைவுகளை உடனடியாக நிறுத்துங்கள். ரெண்டாவது செயல் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களுடைய வரைவு கோட்டை அமைத்துக் கொள்ளுங்கள், எல்லைகளை உருவாக்குங்கள். உங்களுக்கான எல்லைய நீங்க உருவாக்கணும். நான் இன்னைக்கு இதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு முடிவு வேணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா, நான் இத்தனை மணிக்கு இருந்து இத்தனை மணி வர என்னுடைய வேலைக்காக என்னுடைய நேரத்தை செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே ஒரு வரைவு எல்லை கோட்டை அமைத்து கொள்ளணும். அப்படி எல்லை கோட்டை அமைத்து கொள்ளாம அவங்கள பற்றின யோசனைகள் வரும்போது நீங்க அவங்களுக்கான டைமை நீங்க கொடுக்கும் போது கண்டிப்பா அந்த எல்லை கோடு உங்களுக்கானதாக இருக்காது, அவங்களுக்கானதாக மாறி போகும். அதனால உங்க வாழ்க்கையில ஒரு எல்லை கோட்டை வரைந்து கொள்ளுங்கள். அதாவது உங்களுக்கு பிடிக்காத எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்ல கத்துக்குங்க. நிறைய பேர் பண்றது என்ன தெரியுமா? தன்னுடைய மதிப்பு மரியாதையை தானே அடுத்தவங்க கையில தூக்கி கொடுக்கிறது. சின்ன ஒர்க்கு செய்யறதுக்கு நம்ம ஒண்ண அவங்கள செய்திருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பி கொடுப்போம். ஆனா அந்த டிரைவரை பண்ணாம என்னால இது முடியாது, நான் இதெல்லாம் பண்ணிட மாட்டேன் அப்படிங்கும்போது கூட இருக்கிறவங்க இவன் கெப்பாசிட்டி இதுதான், இல்லைன்னா இவளுடைய கெப்பாசிட்டி இதுதான் அப்படின்னு சொல்லி உங்களை மதிக்காம நீங்க இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்த தொடங்குவாங்க. உங்ககிட்ட ஒரு ஒர்க்கை தந்தாங்கன்னா அது தெரியாம இருந்தா வேற அதை எப்படி செய்யணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா உங்களால முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிறது உங்க மைண்டுக்குள்ள வரணும். சரியா? நீங்க இப்படி சிலவங்க வந்து அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க என்ன தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அதையே யோசிச்சு உங்க எல்லையை கோட்டை தூக்கி அவங்க கையில கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்காது. உங்களுக்கான எல்லையை நீங்க வகுக்கும் போது உங்களுக்கு பிடிச்சது மாதிரி ஒவ்வொரு செயலையும் ரசிச்சு ருசிச்சு நீங்க செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் வராதுங்க, செல்ஃப் கான்பிடென்ட் லெவலும் இன்க்ரீஸ் ஆயிரும். மூணாவது பார்க்கும்போது மதிப்பை உயர்த்துங்கள். இப்போ உங்களை அலட்சியப்படுத்துனாங்கல்ல ஒருத்தங்க, அவங்கள நினைச்சு நினைச்சு அழாம கெஞ்சாம நீங்க உங்களுக்காக வாழும்போது, உங்களுக்காக உங்க நேரத்தை செலவிடும் போது உங்க மதிப்பு ஆட்டோமேட்டிக்காவே உயர தொடங்கிடும். ஏன்னா புது புது திறமைகள் உங்ககிட்ட வந்துக்கும், அதை நீங்க வளர்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் ட்ரை பண்ணி பண்ணிருப்பீங்க. அப்படிங்கும்போது உங்க மதிப்பு கண்டிப்பா உயரும். அப்போ உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்குன்னா அந்த வெற்றியை வந்து நீங்க வெளி அரங்கமா சந்தோஷமா கொண்டாடுங்க.
ஆனா அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடினது மாதிரி இருக்கக்கூடாது. ஆனா அவங்களுக்கு தெரியணும், அவங்க நினைக்கணும், நம்ம கூட இல்லாம இருந்தாலும் அவங்களுடைய தன்னம்பிக்கை லெவல் கூடியிருக்கு, அவங்க மதிப்பு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே ஆச்சரியப்பட்டு உங்க மதிப்பை வந்து அவங்க ஆச்சரியப்படணும் அப்படின்னா நீங்க இந்த செயல்களை செய்யணும். இந்த வெற்றியை வெளியரங்கமா கொண்டாடணும். கூடவே உங்க உயர்வு பற்றி அவங்களுக்கு தெரிய வரணும். உங்க தொழில் உள்ள மாற்றங்கள், உங்க தொழில்ல உள்ள உயர்வுகள், அதன் மூலம் நீங்க உயர்ந்த நிலைமைக்கு இருக்கிறது எல்லாமே உங்களுடைய நடத்தைகளை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கணும். ஆனா உங்க நடத்தையில ஒரு கண்ணியம் இருக்கணும். இப்படி இருக்கும்போது உங்களுடைய மதிப்பு உங்களை பற்றி உங்க கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தெரிய தொடங்கும். உங்க மதிப்பு விண்ணை தொடும். அலட்சியப்படுத்தினவங்க கண் காணும்படி நீங்க வாழும் போது உங்க மதிப்பு உயரும், உங்க மதிப்பு விண்ணை தொடும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை.